கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
காட்டுக்கு ராஜாவான முயல். ஒரு அழகான காட்டு பகுதியில் விளைந்திருந்த காய்களையும் கனிகளையும் கிழங்குகளையும் வயிறார உண்டு வாழ்ந்து கொண்டிருந்தது ஒரு முயல். அந்த முயல் ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அது என்னன்னா, நம்ம வாழ்ற காட்டை ஒரு புலி தான் ஆட்சி செலுத்துது. அந்த புலிக்கு கிடைக்கிற மரியாதை கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அந்த புலிக்கு கிடைச்ச மரியாதை எனக்கு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு கவலைப்படுமா. புலியை விட நான் தான் வலிமையானவன். இத அந்த புலிக்கும் இங்க காட்டுல உள்ள மற்ற எல்லா விலங்குகளுக்கும் புரிய வச்சு ஆகணும். நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு நினைச்சுச்சான். நல்ல செழிப்பான காடு, சுவையான கேரட். ஆஹா, என்ன இனிமை! சுவைக்க சுவைக்க நாவு எச்சில் ஊறுகிறதே. இந்த காட்டில் உள்ள புலி நம் முன்னோர்களை அடித்து தின்றது போல் நம்மையும் என்னைக்காவது அடித்து தின்றுமோ? பரவாயில்லை, நம்ம முயற்சி செய்து நம் வலிமை நிரூபித்தே காட்ட வேண்டும். நம்ம தான் இந்த காட்டுல பெரியவன் அப்படின்னு மற்ற எல்லா விலங்குகளுக்கும் ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். நான் எப்படியாவது இதை செய்வேன். இந்த முயற்சியில் அந்த புலி என்னை கொன்னாலும் பரவாயில்லை, நான் வீரனா சாவனே தவிர கோழையா வாழ மாட்டேன் அப்படின்னு நினைச்சுச்சான்.
முயலே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் கண்ணு முன்னாடி நிப்ப? என்னை பார்த்தாவே பயந்து பயந்து ஓடுற நீ இன்னைக்கு என் முன்னாடி வந்து நிக்கிறியா? உனக்கு எவ்வளவு தைரியம்!
நான் ஓடுவேனா உன்னை பார்த்தா? என்ன கனவு கண்டியா? பாவம், உனக்கு விஷயம் தெரியாது போல. இங்க கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துல எல்லா விலங்குகளும் வந்திருந்தாங்க. நீ வராதனால உனக்கு தெரியல. அந்த நேரத்துல நீ என்ன அப்பாவி விலங்குகளை கொண்டு சாப்பிட்டுட்டு இருந்தியே, அதனால உனக்கு தெரியல.
என்ன, இங்க கூட்டம் நடந்துச்சா? இந்த காட்டோட ராஜாவான்னு எனக்கு தெரியாம கூட்டம் நடந்துச்சுன்னு சொல்ற? நிஜமாதான் சொல்றியா? என்னை ஏமாத்த நினைச்சா நான் உன்னை எப்பவுமே கொன்னு தின்றுவேன். உண்மைய சொல்லு.
நான் ஏன் உன்கிட்ட பொய் சொல்ல போறேன்? உண்மையை தான் சொல்றேன். இங்க கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துக்கு எல்லா விலங்குகளும் வந்தாங்க. நீ மட்டும் மட்டும்தான் வரல. அந்த கூட்டத்துல முக்கியமான முடிவு எடுத்தாங்க. அது என்னன்னா,
என்ன முயலாரே இழுக்கிறீங்க? என்ன விஷயம்னு சொல்லுங்க. அப்படி கூட்டத்துல என்னதான் முடிவெடுத்தீங்க? நான் தான் வரல, நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
சரி சரி, நானே சொல்றேன். அந்த கூட்டத்துல ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன்னா நீங்க ஆட்சி செலுத்துறது மற்ற விலங்குகளுக்கு பிடிக்கல. நீங்க எல்லாரையும் அடிச்சு சாப்பிடுறீங்க. அதனால அவங்களுக்கு விருப்பமான ஒரு தலைவர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அழகும் பலமும் புத்திசாலித்தனமும் வேகமா ஓடக்கூடிய விலங்கான என்னையதான் மற்ற எல்லா விலங்கும் சேர்ந்து அரசனாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இனிமேல் நான் தான் மற்ற விலங்குகளுக்கு மட்டும் இல்ல, உனக்கும் நான் தான் அரசன். நான் சொல்றதை கேட்டுதான் நீங்க எல்லாரும் நடந்துக்கணும்.
ரொம்ப மென்மையான விலங்கு நீ. நீ எப்படி இங்க எல்லாரையும் ஆட்சி செலுத்த முடியும்? நீ சொல்றது ஒண்ணு நம்புற மாதிரி இல்லையே. நீ சொல்றது உண்மைதானே? நான் எப்படி நம்புறது?
அவ்வளவுதானே? வா, நான் உனக்கு இப்பவே நிரூபிக்கிறேன். நீயே என் கூட வா. நான் இந்த காட்டுல நடந்து போயிட்டு இருக்கேன். என்னை பார்த்ததும் எல்லா விலங்குகளும் எப்படி பயந்து மரியாதை கொடுக்காங்கன்னு நீயே பாரு, பார்த்து தெரிஞ்சுக்கோ.
ரொம்ப தைரியமான முயலா இருக்கும் போலயே. புலி கூடயே இவ்ளோ தைரியமா நடந்து வந்துகிட்டு இருக்கு. ஓடுங்க ஓடுங்க, எல்லாரும் ஓடுங்க, புலி நம்ம நோக்கி வந்துகிட்டு இருக்கு.
நீங்க சொன்னது உண்மைன்னு எனக்கு இப்பதான் புரிஞ்சிச்சு அரசரே. நான் உங்களை நம்பாம போனதுக்காக என்னை மன்னிச்சிருங்க அரசரே. உங்களை பார்த்து இந்த காட்டுல எல்லா விலங்குகளும் பயந்து போகுது. இத பார்க்கும்போது எனக்கும் உங்களை பார்க்கும்போது பயமா இருக்கு. சொல்லுங்க அரசே, நான் என்ன பண்ணணும் இப்போ?
இனிமே நீ இந்த காட்டுலயே இருக்க கூடாது, இங்க இருந்து போ. இதுதான் இந்த அரசரோட கட்டளை.
சரி அரசரே, நீங்க சொல்றபடியே நான் இந்த காட்டை விட்டு போயிடுறேன்.
ஜாலி, ஐ ஜாலி, ஜாலியோ ஜாலி. என்னோட தைரியத்தாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் அந்த பலம் பொருந்திய புலிய இந்த காட்டுல இருந்து வேற காட்டுக்கு அனுப்ப முடிஞ்சிச்சு. பிரச்சனை எதிர்கொள்ள தைரியமும் முயற்சி இருந்தா எதையும் சாதிக்கலாம். முயற்சி திருவினையாக்கும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.